வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு வருக. நமது விதி மாறவிருக்கும் போது கடவுள் நமக்கு சிறப்பு அறிகுறிகளை தருகிறார் என்று கூறப்படுகிறது. இன்று உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படப் போகிறது என்பதையும், உங்கள் நேரம் முற்றிலும் மாறப்போகிறது என்பதையும் குறிக்கும் மூன்று மர்மமான அறிகுறிகளைப் பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். எனவே இந்த அறிவு உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்பதால் வீடியோவை இறுதிவரை பார்க்க மறக்காதீர்கள். மகிழ்ச்சி மற்றும் துக்கம், வெற்றி மற்றும் தோல்வி, ஏற்ற தாழ்வுகள் மற்றும் மாற்றம் மனித வாழ்க்கையில் நிலையானது. சில நேரங்களில் வாழ்க்கை மிகவும் எளிதாகவும் எளிமையாகவும் தெரிகிறது. சில சமயங்களில் பிரச்சினைகளும் இருளும் எல்லாவற்றையும் சூழ்ந்திருப்பது போல் தெரிகிறது. ஆனால் பண்டைய வேதங்களும் அனுபவங்களும் ஒவ்வொரு பெரிய மாற்றத்திற்கும் முன்பும் கடவுள் அல்லது இயற்கை நமக்கு சிறப்பு அறிகுறிகளை தருகின்றன என்பதை வெளிப்படுத்துகின்றன. இந்த அறிகுறிகள் எச்சரிக்கைகளாகவும் பிரகாசமான எதிர்காலத்தை குறிக்கின்றன. இந்த அறிகுறிகளை புரிந்துகொண்டு அவற்றை நேர்மறையான அணுகுமுறையுடன் வரவேற்றால் நமது விதி நிச்சயமாக மாறக்கூடும். இதுபோன்ற பல அறிகுறிகள் வேதங்களிலும் ஜோதிடத்திலும் விவரிக்கப்பட்டுள்ளன. ஆனால் குறிப்பாக மூன்று ஒரு நபரின் அதிர்ஷ்டத்தில் ஏற்படும் மாற்றத்தை குறிப்பதாகவும், வெற்றி, செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வருவதாகவும் நம்பப்படுகிறது. இந்த மூன்று அறிகுறிகளையும் நம் வாழ்க்கையில் அவற்றின் முக்கியத்துவத்தையும் விரிவாக ஆராய்வோம். அடையாளம் 1: தொடர்ந்து நல்ல கனவுகளை காண்பது. மனித ஆழ்மனம் மிகவும் சக்தி வாய்ந்தது, மேலும் அது பெரும்பாலும் எதிர்காலத்தைப் பற்றிய ஒரு பார்வையை நமக்கு தருகிறது. தெய்வீக செய்திகளைப் பெறுவதற்கான ஒரு ஊடகம் கனவுகள் என்றும் வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. தெளிந்த நீர், கோயில்கள், தெய்வங்கள், பூக்கள், பசுமையான பயிர்கள், வெள்ளை பசுக்கள் அல்லது தங்க நகைகள் போன்ற நல்ல கனவுகளை நீங்கள் அடிக்கடி கண்டால், உங்கள் அதிர்ஷ்டம் மாறப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது வாழ்க்கையில் உள்ள சிரமங்கள் முடிவுக்கு வரப்போகிறது, புதிய வாய்ப்புகள் திறக்கப்போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். குறிப்பாக நீங்கள் ஒரு மலை ஏறுவது, நதியைக் கடப்பது அல்லது ஒளியை நோக்கி நடப்பது போல் கனவு கண்டால், அது வாழ்க்கையில் ஒரு புதிய திசையையும் வெற்றியையும் குறிக்கிறது. மீண்டும் மீண்டும் வரும் நல்ல கனவுகள் உங்கள் கடின உழைப்பு பலனளிக்கப் போகிறது, நல்ல அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் நுழையப் போகிறது என்பதை குறிக்கிறது. மற்றொரு அறிகுறி, சூழல் மற்றும் மனநிலையில் திடீர் மாற்றம். நீண்ட காலமாக எல்லாமே எதிர்மறையாக உணரப்படுவது பெரும்பாலும் நிகழ்கிறது. மனம் மனச்சோர்வடைந்தே இருக்கும், வீட்டில் சண்டைகள் இருக்கும், வேலை தொடர்ந்து தடைபடும். ஆனால் திடீரென்று எல்லாம் மாறும்போது, வீட்டில் உள்ள சூழ்நிலை இலகுவாகவும் நேர்மறையாகவும் மாறும், மனம் மகிழ்ச்சியாக மாறும், நம்பிக்கையும் ஆற்றலும் உள்ளிருந்து வெளிப்படும். இது அதிர்ஷ்டம் மாறப்போகிறது என்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். சில நேரங்களில் இந்த மாற்றம் மிகவும் நுட்பமானது, ஆனால் நீங்கள் கவனம் செலுத்தினால், உங்கள் வேலையில் உள்ள தடைகள் படிப்படியாக மறைந்து வருவதைக் காண்பீர்கள், மேலும் நீங்கள் எடுக்கும் எந்த விஷயத்திலும் வெற்றி பெறத் தொடங்குவீர்கள். தெய்வங்களும் தெய்வங்களும் கருணையுடன் இருக்கும்போது, முதலில் சூழல் தூய்மையாகி, மனம் அமைதியடைகிறது என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. எனவே உங்கள் மன உறுதி திடீரென அதிகரித்து, எதிர்மறை குறையத் தொடங்கி, எல்லா பக்கங்களிலிருந்தும் நல்ல செய்திகள் வரத் தொடங்கினால், அது உங்கள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக மாறப்போகிறது என்பதற்கான அறிகுறியாகும்.
மூன்றாவது ராசி எதிர்பாராத சுப தற்செயல் நிகழ்வுகள் மற்றும் வாழ்க்கையில் வாய்ப்புகள். உங்கள் விதியில் ஏற்படும் மாற்றத்தின் மிகப்பெரிய அறிகுறி, வாழ்க்கையில் சுப தற்செயல் நிகழ்வுகள் திடீரென நிகழும். உதாரணமாக, நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள ஒரு பணி திடீரென நிறைவேறும், புதிய பாதையை காட்டும் ஒரு பழைய நண்பருடனான சந்திப்பு, எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய வணிக உத்தரவை பெறுதல், வேலையில் பதவி உயர்வு, அல்லது திருமணம் அல்லது ஒரு குழந்தையின் பிறப்பு போன்ற குறிப்பிடத்தக்க செய்திகளை பெறுதல். இந்த தற்செயல் நிகழ்வுகள் சாதாரணமானவை அல்ல, மாறாக உங்கள் காலம் மாறிவிட்டதற்கான கடவுளிடமிருந்து ஒரு அறிகுறியாகும். சில நேரங்களில் சிறிய தற்செயல் நிகழ்வுகள் கூட எதிர்காலத்தில் பெரிய மாற்றங்களை குறிக்கின்றன. உதாரணமாக, திடீரென்று எங்கிருந்தோ பணம் பெறுதல், காரணமின்றி மரியாதை பெறுதல் அல்லது நீங்கள் கற்பனை கூட செய்யாத ஒரு வாய்ப்பை பெறுதல். இவை அனைத்தும் உங்கள் விதி புதிய பரிமாணங்களை பெறப் போகிறது என்பதை குறிக்கிறது. இந்த மூன்று ராசிகளின் முக்கியத்துவம் பொருள், மகிழ்ச்சி மற்றும் செல்வத்துடன் மட்டுப்படுத்தப்படவில்லை, அவை ஆன்மீக முன்னேற்றத்துடனும் தொடர்புடையவை. ஒரு நபர் சுப கனவுகளை காணத் தொடங்கும் போது, அவர்களின் மனம் மகிழ்ச்சியாகவும் நேர்மறையாகவும் மாறும். மேலும் சுப தற்செயல் நிகழ்வுகள் வாழ்க்கையில் நிகழத் தொடங்கும். இது அதிர்ஷ்டத்தில் ஏற்படும் மாற்றத்தின் அடையாளம் மட்டுமல்ல, கடவுள் அவர்களால் மகிழ்ச்சியடைந்து அவர்களின் வாழ்க்கையை அதிக உயரங்களை நோக்கி வழிநடத்த விரும்புகிறார் என்பதற்கான அறிகுறியாகும். எனவே, இந்த அறிகுறிகளை வெறும் அதிர்ஷ்ட மாற்றத்தின் அறிகுறியாக நிராகரிக்காதீர்கள். அதற்கு பதிலாக, அவற்றை ஒரு வாய்ப்பாகக் கருதி, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை வழங்க பாடுபடுங்கள். இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த அறிகுறிகளைப் பெறத் தொடங்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில், நாம் கடவுளுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். நன்றியுணர்வு மட்டுமே ஒரு நபருக்கு இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை தருகிறது. இரண்டாவதாக, வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலைகள் ஏற்படத் தொடங்கும் போது, அவற்றை வீணாக்க விடாதீர்கள். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், சோம்பலிலோ அல்லது சந்தேகத்திலோ நேரத்தை வீணாக்காதீர்கள். மூன்றாவதாக, உங்கள் கடின உழைப்பையும் முயற்சிகளையும் தொடருங்கள். ஏனென்றால் கடின உழைப்பு மற்றும் பொறுமையின் பாதையை கைவிடாதவர்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும். நான்காவதாக, எப்போதும் நேர்மறையாக சிந்தித்து, மற்றவர்களை அன்புடன் நடத்துங்கள். நீங்கள் உள் மற்றும் வெளிப்புறமாக நேர்மறையாக மாறும்போது, கடவுளின் ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமாகின்றன. விதி மாறும் இந்த அறிகுறிகளை பெற்றவுடன், ஒருவர் சாத்வீக வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதங்கள் கூறுகின்றன. அதாவது, ஒருவர் இறைச்சி, மது, கோபம், பொறாமை, பேராசை போன்ற தீமைகளை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக, ஒருவர் கருணை, இரக்கம், உண்மை மற்றும் நீதியை கடைபிடிக்க வேண்டும். கூடுதலாக, ஏழைகளுக்கும் ஏழைகளுக்கும் உதவுவது, கோயில்களில் சேவை செய்வது, பெற்றோரை மதிப்பது ஆகியவை ஒருவரின் செல்வத்தை நிரந்தரமாக பிரகாசமாக்குவதற்கான வழிகளாகும்.
வாழ்க்கையில் கடினமான காலங்களில் எல்லாம் முடிந்துவிட்டதாக நாம் அடிக்கடி உணர்கிறோம். ஆனால் இவை மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டுவரும் காலங்கள். இருண்ட இரவைத் தொடர்ந்து விடியல் வருவது போல, அதிர்ஷ்டமும் கஷ்டத்தை தொடர்ந்து வருகிறது. மேலே உள்ள மூன்று அறிகுறிகளையும் நீங்கள் அனுபவித்தால், உங்கள் கஷ்டங்கள் முடிவுக்கு வரவிருக்கின்றன, வெளிச்சம் உங்கள் வாழ்க்கையில் நுழையவிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையானது பொறுமை, நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி மட்டுமே. இந்த மூன்று அறிகுறிகளையும் நீங்கள் அனுபவிக்கத் தொடங்கும்போது, தொடர்ந்து நல்ல கனவுகளை அனுபவிப்பது, உங்கள் சூழல் மற்றும் மனநிலையில் திடீர் மாற்றம், எதிர்பாராத விதமாக நல்ல தற்செயல் நிகழ்வுகள் மற்றும் வாய்ப்புகளை அனுபவிப்பது, உங்கள் விதி மாறப்போகிறது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுபோன்ற நேரங்களில் பீதி அடைய வேண்டாம், ஆனால் திறந்த இதயத்துடன் அவற்றை தழுவி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நேர்மறையான திசையை வழங்குங்கள். கடவுள் தாமே உங்கள் விதியை மாற்றி வெற்றி, செழிப்பு மற்றும் மகிழ்ச்சிக்கு இட்டு செல்லும் தருணம் இது. இந்த அறிகுறிகளை அங்கீகரித்து மதிக்கிறவர்கள் ஒருபோதும் சாதாரண விதியை அனுபவிக்க மாட்டார்கள், மாறாக வாழ்க்கையில் பெரிய உயரங்களை அடைவார்கள். மனித வாழ்க்கை விழித்திருக்கும் நிலைக்கு மட்டுப்படுத்தப்படவில்லை, கனவு நிலையில் கூட அவர்களின் உணர்வு தொடர்ந்து செயல்படுகிறது. கனவுகள் நம் மனம், ஆன்மா மற்றும் எதிர்காலத்திற்கு இடையே ஒரு பாலமாக செயல்படுகின்றன. பண்டைய இந்திய வேதங்கள், புராணங்கள் மற்றும் யோகா தத்துவம் கனவுகளுக்கு சிறப்பு முக்கியத்துவம் அளிக்கின்றன. கனவுகள் என்பது நமது மனநிலையின் பிரதிபலிப்பு மட்டுமல்ல, கடவுள் அல்லது பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு அனுப்பப்பட்ட ஒரு ரகசிய செய்தியாகவும் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக நம் கனவுகளில் கடவுள்களையும் தெய்வங்களையும் நாம் காணும்போது, அது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. இது ஆழமான மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அறிகுறியாகும். கேள்வி எழுகிறது, கனவுகளில் கடவுள்களையும் தெய்வங்களையும் பார்ப்பது நல்லதா அல்லது அபசகுனமா? வேதமும் பாரம்பரியமும் இது பெரும்பாலும் மிகவும் நல்ல அறிகுறி என்று தெளிவாகக் கூறுகின்றன. ஆனால் அதன் அர்த்தம் சூழ்நிலைகள், நேரம் மற்றும் கனவின் வகையை பொறுத்து மாறுபடும். முதலாவதாக, கடவுள்களையும் தெய்வங்களையும் பார்ப்பது கடவுளின் அருளின் சின்னம் என்பதை புரிந்துகொள்வது அவசியம். ஒரு நபர் கடவுள்களையும் தெய்வங்களையும் கனவில் கண்டால், அது அவர்களின் ஆன்மா கடவுளுடன் இணையத் தொடங்குகிறது என்பதற்கான அறிகுறியாகும். மேலும் அவர்கள் ஆன்மீக பாதைக்கு அழைக்கப்படுகிறார்கள் என்பதற்கான அறிகுறியாகும். அத்தகைய நபர் தெய்வீக சக்திகளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்றும் அவர்களின் அதிர்ஷ்டம் மாறப்போகிறது என்றும் நம்பப்படுகிறது. சில நேரங்களில் நாம் மிகுந்த சிரமங்களைச் சந்திக்கும்போது, மனரீதியாக உடைந்து போகும்போது அல்லது வழிகாட்டுதலைத் தேடும்போது, கனவுகளில் கடவுள்களும் தெய்வங்களும் தோன்றுவது கடவுள் நம்முடன் இருக்கிறார், வாழ்க்கையின் திசையை நமக்கு காட்ட விரும்புகிறார் என்பதற்கான செய்தியாகும். ஒரு நல்ல சகுனமாக முக்கியத்துவம். ஒரு நபர் கடவுள்களையும் தெய்வங்களையும் மகிழ்ச்சியான மனநிலையில் கனவு கண்டால், அதாவது புன்னகைத்தல், ஆசீர்வாதம் வழங்குதல், மலர் மாலைகளை அணிதல் அல்லது சிம்மாசனத்தில் அமர்ந்திருத்தல் போன்றவை, அது மிகவும் மங்களகரமான அறிகுறியாகும். அத்தகைய கனவு அந்த நபரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு, வெற்றி மற்றும் அமைதி வரப்போகிறது என்பதை குறிக்கிறது. இந்த கனவு அவர்கள் இதுவரை எதிர்கொண்ட சிரமங்கள் முடிவடையும் என்பதையும், அந்த நபர் தங்கள் கடின உழைப்பின் பலனை அறுவடை செய்வார் என்பதையும் குறிக்கிறது.
குறிப்பாக கடவுள்களும் தெய்வங்களும் ஆசீர்வாத தோரணையில் காணப்பட்டால், அது எதிர்காலத்தில் அந்த நபரின் விருப்பங்கள் நிறைவேறும் மற்றும் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் எழும் என்பதற்கான அறிகுறியாகும். இதன் பொருள், பெரும்பாலான சூழ்நிலைகளில் கடவுள்களையும் தெய்வங்களையும் பார்ப்பது மங்களகரமானதாகக் கருதப்படுகிறது. ஆனால் கடவுள்களும் தெய்வங்களும் கனவில் கோபமாக, வருத்தமாக அல்லது போர்க்குணமிக்க தோரணையில் தோன்றினால், அது ஒரு எச்சரிக்கை அறிகுறியாக இருக்கலாம். இதன் பொருள், அந்த நபர் தவறான பாதையில் செல்கிறார், சில பாவங்கள் அல்லது தவறுகள் அவரது வாழ்க்கையில் அதிகரித்து வருகின்றன, மேலும் கடவுள் அவரை தனது திசையை மாற்றுமாறு எச்சரிக்கிறார். உதாரணமாக, காளி தேவியின் கடுமையான வடிவத்தை ஒருவர் கனவு கண்டால், அது அவசியம் அபசகுனமாக இருக்காது. அது ஒருவரின் வாழ்க்கையிலிருந்து எதிர்மறை சக்திகள் அழிக்கப்படவிருப்பதற்கான அறிகுறியாகவும் இருக்கலாம். இருப்பினும், ஒருவர் ஒரு கனவிலிருந்து பயந்து விழித்தெழுந்து, தெய்வங்களும் தெய்வங்களும் அதிருப்தி அடைந்ததாகத் தோன்றினால், ஒருவர் சுயபரிசோதனை செய்து தனது நடத்தையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதைக் குறிக்கிறது. கனவில் காணப்படும் தெய்வம் உட்பட பல்வேறு கடவுள்களையும் தெய்வங்களையும் பார்ப்பதன் முக்கியத்துவமும் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. விஷ்ணுவை ஒரு கனவில் பார்ப்பது நிலைத்தன்மை மற்றும் செழிப்பை குறிக்கிறது. சிவபெருமானைக் காண்பது மன அமைதி, பற்றின்மை மற்றும் தடைகளை நீக்குவதை குறிக்கிறது. துர்கா அல்லது பார்வதி தேவியை கனவில் பார்ப்பது வலிமை மற்றும் பாதுகாப்பை கொண்டுவருகிறது. விநாயகர் கனவில் பார்ப்பது புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவதையும் தடைகளை நீக்குவதையும் குறிக்கிறது. அதேபோல், லட்சுமி தேவியை ஒரு கனவில் பார்ப்பது செல்வத்தையும் செழிப்பையும் அடைவதற்கான உறுதியான அறிகுறியாகும். சரஸ்வதி தேவியை ஒரு கனவில் பார்ப்பது அதிகரித்த கல்வி, அறிவு மற்றும் ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த கனவுகள் அனைத்தும் ஒரு நபர் தங்கள் வாழ்க்கையில் கடவுளின் ஆசீர்வாதங்களை பெற்றுள்ளார் என்றும் அவர்களின் திசையில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அர்த்தம். மத மற்றும் ஆன்மீகக் கண்ணோட்டத்தில், இந்து மதத்திலும் பிற மதங்கள் மற்றும் நம்பிக்கைகளிலும் கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் கனவுகள் குறிப்பிடத்தக்கவை. பௌத்தத்தில், புத்தரின் தரிசனம் ஞானம் பெறுவதைக் குறிக்கிறது. இதேபோல், சூஃபி மற்றும் துறவி மரபுகளில், ஒரு கனவில் ஒரு உயர்ந்த ஆவி அல்லது தெய்வீக சக்தி தோன்றினால், அது கடவுளின் வழிகாட்டுதலை குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது. இது நபர் இப்போது ஆன்மீக பயணத்திற்கு தயாராக இருக்கிறார் என்பதை குறிக்கிறது. கனவின் நேரம் மற்றும் சூழ்நிலைகளின் முக்கியத்துவமும் கனவின் நேரத்தைப் பொறுத்தது. இரவின் பிற்பகுதியில் காணப்பட்ட கனவுகள் விரைவாக நனவாகும் என்று வேதங்கள் கூறுகின்றன. அந்த நேரத்தில் ஒரு கனவு கடவுள்களையும் தெய்வங்களையும் சித்தரித்தால், அது மிகவும் மங்களகரமானதாகவும் சக்திவாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. இருப்பினும், இந்த கனவு அமாவாசை அல்லது முழு நிலவு இரவில் காணப்பட்டால், அதன் தாக்கம் இன்னும் ஆழமானது. வாழ்க்கையில் ஏற்படும் தாக்கம். கனவுகளில் கடவுள்களையும் தெய்வங்களையும் பார்ப்பது ஒரு அறிகுறி மட்டுமல்ல, ஒரு நபரின் வாழ்க்கையில் உண்மையான மாற்றங்களையும் கொண்டுவருகிறது. இதுபோன்ற கனவுகளுக்குப் பிறகு, மக்கள் பெரும்பாலும் தடைகளில் திடீர் குறைப்பு, அவர்களின் வேலையில் வெற்றி மற்றும் அவர்களின் மனதில் ஆன்மீக நோக்கங்களுக்கு மாறுவதை அனுபவிக்கிறார்கள். இதுபோன்ற கனவுகளை அனுபவிப்பவர்கள் இப்போது பொருள்முதல்வாதத்தை மீறி ஆன்மீகத்தை நோக்கி நகர்வதால், அவர்கள் மிகவும் இரக்கமுள்ளவர்களாகவும், கட்டுப்படுத்தப்பட்டவர்களாகவும், மதவாதிகளாகவும் மாறுகிறார்கள் என்பதும் கவனிக்கப்பட்டுள்ளது.
கனவுகளில் கடவுள்களையும் தெய்வங்களையும் பார்ப்பது ஒரு பொதுவான நிகழ்வு அல்ல. இது கடவுளின் அருளுக்கும் தெய்வீக வழிகாட்டுதலுக்கும் ஒரு அறிகுறியாகும். பெரும்பாலான சூழ்நிலைகளில் இது மிகவும் மங்களகரமானதாகக் கருதப்படுகிறது மற்றும் ஒரு நபரின் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படப் போகின்றன என்பதைக் குறிக்கிறது. இருப்பினும், தெய்வங்கள் கோபமாகவோ அல்லது அதிருப்தியாகவோ தோன்றினால், அது நமது நடத்தை மற்றும் வாழ்க்கை முறையை மேம்படுத்த வேண்டும் என்பதற்கான எச்சரிக்கையாகும். சுருக்கமாகச் சொன்னால், தெய்வங்களின் கனவுகள் ஒரு நபரின் வாழ்க்கையில் ஒளி, வழிகாட்டுதல் மற்றும் ஆசீர்வாதங்களின் செய்தியை கொண்டு வருகின்றன. நாம் தனியாக இல்லை, கடவுள் நம்முடன் இருக்கிறார், நமக்கு சரியான திசையை காட்ட விரும்புகிறார் என்று அவை நமக்குச் சொல்கின்றன. எனவே நண்பர்களே, இந்த மூன்று அறிகுறிகளையும் உங்கள் வாழ்க்கையில் காணத் தொடங்கினால், உங்கள் அதிர்ஷ்டம் மாறுகிறது, மகிழ்ச்சி மற்றும் வெற்றியின் காலம் வரப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற நேரங்களில் நேர்மறையான அணுகுமுறையை பேணுங்கள் மற்றும் வாய்ப்புகளை வரவேற்கவும். நீங்கள் வீடியோவை ரசித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், மேலும் சேனலுக்கு குழுசேர மறக்காதீர்கள். இதனால் இதுபோன்ற ஊக்கமளிக்கும் மற்றும் மத வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பெறலாம். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.